அரச குலத்தின் சக்கரவர்த்தினியாக விளங்கிய திரௌபதிக்கே இழிவான இந்நிலை ஏற்பட்டுள்ளதென்றால் இந்த அகிலத்தில் வாழும் பெண் குலத்தின் நிலை என்னவாகும்? சிந்தித்துப் பார் சகி. உனது வேதனையின் வாயிலாக அகிலத்தின் வேதனையைப் பார். உன்னுடைய துயரங்களை உறுதியானதாக மாற்று. ஒன்றை நினைவில் நிறுத்து சகி. எவர் ஒருவர் தன்னுடைய துயரை முன்னிறுத்தி வாழ்கின்றாரோ அவர் தன் நிலையை இழந்து விடுவார். ஆனால் எவர் ஒருவர் அகிலத்தின் துயர் அனைத்தையும் தன்னுடைய துயராய் கருதுகின்றாரோ அவர் முன்னிலை பெற்று பலமடைவார். தன்னுடைய துயர் பற்றி மட்டுமே கவலை கொள்வது துஷ்கர்மமாகும். ஆனால் அகிலத்தின் வேதனை அனைத்திற்கும் நல் உபாயம் தேடுவது சத்கர்மமாகும். அகிலத்தில் வாழும் நல்லோர் நன்மைக்காக, அவர்கள் முன்னேற்றத்திற்காக யுத்தம் செய். இறைவன் காட்டிய வழியில் நடக்கும் வேளையினில் எப்படிப்பட்ட ஹிம்சைகள் உருவானாலும் அது தர்ம யுத்தமாகவே கருதப்படும்.
தர்ம அதர்ம வழியினிலே, நன்மை தீமைக்கு இடையினிலே, விளையும் போரினில் சத்தியம் வென்றிடுமோ?